Perambalur அருகே தனியார் பள்ளிகளை மிஞ்சும் அளவிற்கு தான் படித்த அரசு பள்ளியை தனது சொந்த நிதியில் இருந்து நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டத்தில் இணைந்து அனைத்து வசதிகளையும் செய்து கொடுத்த முன்னாள் மாணவன் குறித்தான செய்தி தொகுப்பை தற்போது பார்க்கலாம்.
Perambalur மாவட்டம் லாடபுரம் கிராமத்தில் உள்ள அரசு பள்ளியில் படித்த முன்னாள் மாணவர் அருள்மணி என்பவர் வெரிட்டாஸ் ஃபவுண்டேஷன் நிதி நிறுவனம் நடத்தி வருகிறார். அந்த நிறுவனத்தின் சார்பில் தான் படித்த அரசு பள்ளிக்கு தேவையான அடிப்படை வசதிகளுடன் கட்டமைப்பை மாற்றியமைக்கும் வகையில் நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டத்தில் இணைந்து லாடபுரம் அரசு உயர்நிலைப் பள்ளியை தனியார் பள்ளிகளை மிஞ்சும் அளவிற்கு இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பில் தரம் உயர்த்தி கட்டுமான பணிகள் மேற்கொண்டுள்ளார். இதில் மாணவர்கள் நன்கு பயிலும் வகையில் பள்ளி வகுப்பறை கட்டிடங்கள், மாணவர்கள் அமரும் வகையில் புதிய இருக்கைகள் மற்றும் உணவு அருந்தும் கூடம், குடிநீர் வசதி மற்றும் கழிவறைகள் அனைத்தும் நவீன வசதி முறையில் கட்டமைக்கப்பட்டன. இதனிடையே கட்டுமான பணிகள் முடிவடைந்த நிலையில் இதற்கான திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சியர் கிரேஸ் பச்சாவ், சட்டமன்ற உறுப்பினர் வெரிட்டாஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனர் அருள்மணி, ஆட்சியர் ஸ்ரீதர் ஆகியோர் கலந்து கொண்டு மாணவர்களின் பயன்பாட்டிற்கு பள்ளி கட்டிடத்தை திறந்து வைத்தனர். இதுகுறித்து மகிழ்ச்சியுடன் தெரிவித்த வெரிட்டாஸ் ஃபவுண்டேஷன் நிறுவனரும் முன்னாள் மாணவருமான அருள்மணி, தான் படித்த அரசு பள்ளி மிகவும் மோசமான நிலையில் இருப்பதைக் கண்டு வருத்தமடைந்ததாக கூறினார். உடனடியாக தான் படித்த பள்ளிக்கு அனைத்து வசதிகளையும் செய்து தருவதாக மாவட்ட ஆட்சியர் மற்றும் கல்வித்துறை அதிகாரிகளை தொடர்பு கொண்டு உத்தரவாதம் அளித்ததாக கூறினார். மேலும் நம்ம ஸ்கூல் நம்ம ஊர் பள்ளி திட்டத்தில் இணைந்து பள்ளிக்கு தேவையான கழிவறை, வகுப்பறையில் மேஜையுடன் நாற்காலி, மின்விசிறி, தூய்மையான குடிநீர் என சுமார் இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் ரூபாய் மதிப்பிலான உதவிகளை செய்து வழங்கியதாக கூறினார்.
நான் ஒரு முறை சொந்த ஊருக்கு வந்த பொழுது அதனுடைய இப்பொழுது நிலையையும் அதற்கு சிதிலமடைந்த கட்டிடங்களையும் ஒரு டாய்லெட் இல்லாமல் ஒரு ஃபெசிலிட்டிஸ் இல்லாமல் மக்கள் குழந்தைகளும் ஸ்டூடெண்ட்ஸும் கஷ்டப்படுறதை பார்த்தோன்னே சரி இந்த ஸ்கூல்லேருந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்னு நினச்சி அந்த ஸ்கூலுடைய அனைத்து வசதிகளையும் செய்து தருவதற்காக எவ்வளவு செலவாகும்னு யோசிச்சு பார்த்தேன். அதை பண்ணும்பொழுது அனைத்தையும் two point one five crores, கிட்டத்தட்ட இரண்டு கோடியே பதினைந்து லட்சம் கட்டிடம் வந்திருக்கிற நிலைமையை பார்க்கும்போது ரொம்ப மனதுக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. இதனுடைய ஒரே நோக்கம், இங்கே படிக்கிற குழந்தைகள் எண்ணிக்கை உயர வேண்டும். இதற்கு முன்னால் ஐநூறு குழந்தைகள் படித்துக் கொண்டிருந்த பள்ளி இது. இப்பொழுது அறுநூற்றி இருபது குழந்தைகள் தான் படித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இதுகுறித்து கூறிய அரசு பள்ளி மாணவி பிரித்திகா, தங்களுக்கு தனியார் பள்ளிகள் போன்று அனைத்து வசதிகளும் செய்யப்பட்டுள்ளதாக மகிழ்ச்சியை வெளிப்படுத்தியுள்ளார். கழிவறை வசதிகள் இல்லாத நிலையில் தற்போது அழகான கட்டுமானத்துடன் நவீன கழிவறைகள் மற்றும் வகுப்பறையை கட்டிக் கொடுத்தது மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாகவும் இதற்காக வெரிட்டாஸ் நிறுவனத்திற்கும் தங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக கூறினார். மேலும் தாங்கள் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு படிப்பதற்கு வெளியூருக்கு செல்ல வேண்டிய நிலை இருப்பதால் அதற்கான வகுப்பறைகளை தாங்கள் அரசு மேல்நிலைப் பள்ளி கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர்.
வெரிட்டாஸ் ஃபவுண்டேஷன் அந்த தலைமையில் இவ்வளோ வசதி பண்ணி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பண்ணுறப்போ அவர் எங்களுக்கு ஒரு முன் உதாரணமாக இருக்கார். அவரை நினைக்கிறப்போ எங்களுக்கு பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது. எங்களுக்கு வந்து க அரசு பள்ளியில் வந்து அடிப்படை வசதி கூட இல்லாமல் இருந்தது கடந்த ஆண்டு. ஆனால் இப்போ பார்க்குறப்போ தனியார் பள்ளிக்கு ஈக்குவலாக, தனியார் பள்ளியை விட மேம்படுத்தப்பட்டு ரொம்ப சூப்பராக இருக்குது. இப்போ வந்து அரசு பள்ளி மாணவ மாணவர்கள் அப்படிங்கிறதுல எங்களுக்கு ஒரு பெருமையாகவும் கர்வமாகவும் இருக்குது. இந்த அரசு பள்ளி வந்து உயர்நிலை பள்ளியாக தான் இருக்குது. இதை வந்து மேல்நிலை பள்ளியாக ஆக்கணும்னு ஒரு எண்ணம் எங்கள் ஊர் மக்களுக்கும் இருக்குது, எங்களுக்கும் இருக்குது. எங்கள் ஊர்லேயே இந்த உயர்நிலை பள்ளியை மேல்நிலை பள்ளியாக ஆக்குனா ரொம்ப ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும்.
இந்நிகழ்ச்சியில் பள்ளி தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள், மாணவ மாணவிகள், பெற்றோர் பலர் கலந்து கொண்டனர்.